போக்குவரத்து நெரிசலால் பெங்களூரு மாநகரம் தினம் தினம் திணறி வருகிறது. மக்களுக்கு பெரும் தலைவலியாக உருவெடுத்திருக்கும் நெரிசலுக்கு இப்போதைக்கு தீர்வு கிடைக்காது என்றாலும் ஆட்டோ, கார் போன்ற வாடகை வாகனங்களுக்கு பதிலாக பைக் டாக்ஸிகள் மக்களுக்கு சற்று ஆறுதலை தந்து வந்தது. இருப்பினும் அவ்வப்போது நடந்த சில கசப்பான சம்பவங்கள் மக்களிடையே அச்சத்தை உண்டாக்கியதால் தெளிவான ஒழுங்குமுறை கட்டமைப்பு இல்லாததை காரணம் காட்டி ராபிடோ, ஓலா, உபர் போன்ற நிறுவனங்களின் பைக் டாக்ஸிகள் சட்டவிரோதமானவை என்று அரசு அறிவித்தது. அரசின் உத்தரவை உயர்நீதிமன்றமும் உறுதி செய்ததால் கர்நாடக அரசு இந்த தடையை அமல்படுத்தியது. இதைத் தொடர்ந்து ஓலா, உபர் மற்றும் ராபிடோ உள்ளிட்ட நிறுவனங்கள் கர்நாடக உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்தன. இந்த மனுக்கள் மீது தீர்ப்பளித்த தலைமை நீதிபதி அமர்வு பைக் டாக்ஸி சேவைகளுக்கான தடையை நீக்கி உத்தரவிட்டுள்ளது. சட்டப்பூர்வ அனுமதிகளுக்கு உட்பட்டு இருசக்கர வாகனங்களை போக்குவரத்து வாகனங்களாக பயன்படுத்தலாம் என்றும் தெளிவுபடுத்தியுள்ளது. மோட்டார் வாகன சட்டத்தின் கீழ் இருசக்கர வாகனங்களை போக்குவரத்து வாகனங்களாக பதிவு செய்து அவற்றுக்கு ஒப்பந்த வாகன போக்குவரத்து அனுமதி வழங்கவும் அரசுக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. தற்போதைய விதிகளின் கீழ் லைசன்ஸ் வழங்குவதற்கு சேவை வழங்கும் நிறுவனங்களுக்கு கூடுதல் நிபந்தனைகளை விதிக்கவும் கர்நாடக அரசுக்கு அறிவுறுத்தல் வழங்கியுள்ளது. இருசக்கர வாகன உரிமையாளர்கள் மற்றும் பைக் டாக்ஸி நிறுவனங்கள் அரசிடம் உரிமங்களுக்கு விண்ணப்பிக்க வேண்டும் என்றும் கூறப்பட்டுள்ளது. நீதிமன்றத்தின் தீர்ப்பை ஒரு தரப்பினர் வரவேற்றாலும் பெண்களின் பாதுகாப்பு பற்றிய அச்சமும் எழுந்துள்ளது. பெங்களூருவில் போக்குவரத்து நெரிசலில் இருந்து தப்பிக்க பைக் டாக்ஸிகள் சிறந்த தீர்வாக இருந்தாலும் அவற்றில் பயணிக்கும் பெண்களுக்கு போதிய பாதுகாப்பு இல்லாத சூழல் நிலவுகிறது. குறிப்பாக பைக் டாக்ஸி ஓட்டுநர்கள் பெண் பயணிகளிடம் அத்துமீறியது தொடர்பான புகார்களும் பதிவாகியிருப்பதே அதற்கு காரணம். மதுபோதையில் இருந்த ஓட்டுநர் ஒருவரின் வாகனத்தில் ஏற மறுத்து தனது பயணத்தை ரத்து செய்ததாக இளம்பெண் ஒருவர் வீடியோ ஒன்றை வெளியிட்டிருந்தார். இதுபோல் பாதுகாப்பு சார்ந்த பல்வேறு குறைபாடுகள் உள்ளதை பயணிகள் சுட்டிக்காட்டுகின்றனர். தடையை நீக்கி நீதிமன்றம் அளித்த தீர்ப்பை தொடர்ந்து பைக் டாக்ஸிகளை முறைப்படுத்த கர்நாடக அரசு கடுமையான விதிகளை கொண்டுவர வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.